எனக்கு மேலே பாரிய பொறுப்பு ஒன்று சுமத்தப்பட்டிருக்கின்றது நான் உணர்றேன். நான் மாகாண சபையிலிருந்து பல விடயங்களை செய்திருக்கிறேன், நிறைய அபிவிருத்தி பணிகளை செய்திருக்கிறேன், அரசியல் ரீதியாக ரீதியாகவும் செயற்பட்டிருக்கிறேன். இருந்தபோதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் என்ன நிராகரித்தவர்கள். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. என் மீது மாகாண சபையில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு அது பொய்யென்று நிரூபிக்கப்பட்ட பிறகும் எங்களோட அந்த குற்றச்சாட்டை முன்வச்சு ஒவ்வொரு தேர்தலையும் எனக்கு எதிரான பிரச்சாரங்களை எதிர்கட்சிகள் அல்லது போட்டியாளர்கள் செய்து வந்ததும் இந்த தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனபடியினால இந்த பதவி என்றது எனக்கு இந்த பதவி கட்டாயம், இது வாழ்க்கை அல்லது என்னுடைய தொழில் அரசியல் இல்லை. நான் ஒரு ப்ரொஃபஷனல், நான் ஒரு டாக்டர். நான் மாகாண சபைக்கு பிறகும் பல்கலைக்கழகத்தில் வவுனியா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்த நான். இந்த கட்சி இந்த பொறுப்பை எனக்கு தராவிட்டால் மீண்டும் நான் ஒரு அரச உத்தியோகத்தராக நான் போகிற எண்ணத்தில் தான் இருந்தேன். நான் இருந்தாலும் கட்சி வவுனியா அல்லது வன்னி தேர்தல் தொகுதியில் ஒரு செயற்படக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தேவையை அறிந்து, ஏனென்றால் எங்களோட வன்னி தேர்தல் தொகுதி எங்களோட இனப்பெரம்பலை மாற்றுகின்ற திட்டமிட்ட செயற்பாடு அல்லது திட்டமிட்ட இன அழிப்பு நடக்கிற ஒரு மாவட்டம். அதே நேரத்தில் எங்களுடைய அரசு திணைக்களங்கள் கூட மக்களுடைய நிலத்தை அபகரிக்கிற பிரச்சனைகள், ஏராளமான பிரச்சனைகள் இந்த மாவட்டம் இதை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மீண்டும் ஒரு மற்றும் ஒரு அம்பாறையாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் திட்டமிட்ட வகையில் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்து இலங்கை தமிழரசு கட்சி இந்த தேசிய பட்டியலை வவுனியா மாவட்டத்திற்கு அல்லது வன்னி தேர்தல் தொகுதிக்கு தந்திருக்கிறது. அந்த என் மீது கட்சி வைத்த நம்பிக்கையை முழுமையாக ஏற்று கட்சிக்கும் இந்த வன்னி தேர்தல் தொகுதியில் உள்ள மக்களுக்கும் இனி வருகின்ற ஐந்து வருடங்களும் முழுமையான இந்த சேவையை நான் அர்ப்பணிப்போடு செய்வேன் என்றதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மீண்டும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் அதே நேரத்தில் என்னுடைய என்னை ஒரு இந்த வேலையை செய்யக்கூடியவன் என்ற ஒரு கணிப்பை ஏற்படுத்தி கட்சி இந்த முடிவை பாரிய பொறுப்பொன்றை எனக்கு தந்துறதுக்கு தந்ததுக்கு கட்சிக்கும் கட்சியில் இருக்கிற அனைத்து செயற்பாட்டாளர்களுக்கும் நான் நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்வருகின்ற ஐந்து வருடங்களிலே சத்தியலிங்கம் ஒரு எம்பியாக எப்படி செயற்படுவார்கள் என்பதை மக்களும் நீங்களும் நிச்சயமாக காண்பீர்கள்.